கௌரவ கஜேந்திர பொன்னம்பலம் அவர்கள், உங்களுக்கு பதினெட்டு நிமிடங்கள் உள்ளன. கௌரவ பிரதி சபன் அவர்களே, எனக்கு இந்த நேரத்தை ஒதுக்குதிட்டு நான் சந்தோஷப்படுகின்றேன். இந்த அரசாங்கம் பதவிக்கு வந்த போது கௌரவ பிரதி சபன் அவர்களே, நான் இந்த அரசாங்கத்துக்கு நல்வாழ்த்தை தெரிவிக்க ஆசைப்பட்டேன். அதற்கான காரணம், இந்த நாட்டை கடந்த எழுபத்தி ஏழு வருடங்களாக ரெண்டு கட்சி மாத்திரமே ஆட்சி செய்தது. அங்கே பெயர்கள் வேறுபட்டாலும் இந்த ரெண்டு கட்சிகளும் தான் இந்த நாட்டை ஆட்சி செய்து வந்தது கடந்த எழுபத்து ஏழு ஆறு வருடங்கள் ஏழு வருடங்களாக. கௌரவ ஜனாதிபதி அவர்களும் இதை பற்றி குறிப்பிட்டிருந்தார் அவரது உரையில். இந்த அரசாங்கம் பதவியேற்ற பின்னர் இது எழுபத்தி ஏழு வருடங்களை விடவும் மிக வித்தியாசமான ஒரு காலப்பகுதியை சுட்டிக்காட்டுகிறது. தேசிய மக்கள் சக்தியின் பெரிய கட்சியான ஜேவிபி சில கொள்கை அடிப்படையில் அதனை வளர்த்து கொண்டிருந்தது. நாங்கள் ஒரு கட்சி என்ற வகையில் அவர்கள் அந்த இனப்பிரச்சனை தொடர்பாகவும் அதே போன்று தமிழ் தேசியவாதம் தொடர்பாகவும் அவர்களது கருத்துக்களை நாங்கள் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் அவர்கள் அவர்களது கொள்கை அடிப்படையில் அரசியலை புரிந்தவர்கள். அவர்கள் குறிப்பிட்டார், அவர்கள் பதவிக்கு வந்தால் இனவாதத்தை முற்றுமுழுதாக ஒழிப்பதாக அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். நாங்கள் குறிப்பிட்டோம், இந்த இனப்பிரச்சினைக்கான அடிப்படை காரணம் இனவாதமே ஆகும். இலங்கையில் உள்ள இந்த சிங்கள பௌத்த பெரும்பான்மை வாதம் காரணமாக தமிழ் மக்கள், தமிழ் பேசும் மக்கள், விசேடமாக வடகிழக்கு தமிழ் மக்கள் மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்டார்கள். இந்த பின்னணியில் நாங்கள் பார்க்கும்போது நானும் எனது கட்சியும் நாங்கள் எதிர்பார்த்திருந்தோம், இந்த அரசாங்கம் ஒரு புதிய ஆரம்பத்தை கொண்டு வரும் என்று நாங்கள் எதிர்பார்த்தோம் இந்த வரவு செலவு திட்டத்தின் மூலம். இந்த வரவு செலவு திட்டத்தை நாங்கள் பார்த்தால் கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, தமிழ் மக்கள் முகம் கொடுக்கும் மிக பிரதான பிரச்சினைகள் தொடர்பாக இந்த வரவு செலவு திட்டத்தில் எதை குறிப்பிட்டிருக்கின்றது என்று நாங்கள் பார்த்தால், அந்த வரவு செலவு திட்டத்தில் அவ்வாறான விடயங்களை எங்களால் இங்கே பார்க்க முடியாது. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது நாங்கள் எதிர்பார்த்திருந்தோம், இந்த அரசாங்கம் இந்த வரவு செலவு திட்டத்தின் மூலம் ஜேவிபி இந்த முக்கிய பங்கு வகிக்கும் கட்சியாக, ஒரு இடதுசாரி கட்சியாக வலதுசாரி பொருளாதாரத்தை முன்வைக்காத நாங்கள் எதிர்பார்த்தோம். நாங்கள் எதிர்பார்த்தோம் இந்த அரசாங்கம் அனா ஆதரவற்ற மக்களுக்கு, அனாதரவான மக்களின் பொருளாதாரத்தை பாதுகாத்து அவர்களை பாதுகாப்பதற்கான, அவர்களின் பொருளாதாரத்தை வளர்ப்பதற்கான அடிப்படை விடயங்களை இந்த வரவு செலவு திட்டத்தில் உள்ளடக்குவார்கள் என்று நாங்கள் எதிர்பார்த்திருந்தோம். நான் மிக முக்கியமாக எதிர்பார்த்தது என்னவென்றால், ஜனாதிபதி குறிப்பிட்டவாறு வடக்கும் கிழக்கிலும் முப்பது வருடங்களுக்கு மேலதிகமாக அந்த யுத்த சூழல் இருந்ததால் அங்கே உள்ள மக்கள் விசேடமாக அனாதரவாக இருக்கின்றார்கள், ஆதரவற்ற மக்களாக இருக்கிறார்கள், அவர்களுக்கு விசேட கவனம் செலுத்த வேண்டும் என்றும் குறிப்பிட்டிருந்தார். நாங்கள் அதைத்தான் இந்த வரவு செலவு திட்டத்திலும் எதிர்பார்த்தோம். உண்மையிலே சபாநாயகர் அவர்களே, இந்த வரவு செலவு திட்டத்தில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கு விசேடமாக எதுவும் ஒதுக்கப்படவில்லை. அந்த வடக்கு கிழக்கு முப்பது வருடங்களுக்கு மேலதிகமாக யுத்த சூழலுக்கு முகம் கொடுத்ததால் அங்கே பல மக்கள் ஆதரவற்ற அனாதரவாக இருக்கின்றார்கள். உதாரணமாக நாங்கள் கிராமிய பாதை அபிவிருத்தி எடுத்துக்கொண்டால் அவர் வடக்குக்காக ஐயாயிரம் மில்லியன் ரூபாய்களை ஒதுக்குவதாக குறிப்பிட்டார். அவர் யாழ்ப்பாணத்திற்கு வந்தபோது சில வாரங்களுக்கு முன்னர் அந்த கூட்டத்தில் நானும் பங்கு பங்கு கொண்டேன். மாகாண சபை கீழுள்ள சில திணைக்களங்களிடம் அவர் கேட்டறிந்தார், இந்த கிராமிய பாதைகள் அபிவிருத்திக்கு எவ்வளவு பணம் தேவை என்று. அந்த திணைக்களத்தின் சார்பாக ஒரு அதிகாரி குறிப்பிட்டார், ஆயிரத்து முன்னூறு மில்லியன் ஒதுக்கப்பட்டிருந்ததாகவும் அதை அந்த பணத்தை செலவழிக்க முடியும் என்று குறிப்பிட்டார். நீங்கள் அப்படி குறிப்பிட்டால் ஆயிரத்து முன்னூறு மில்லியனை உங்களுக்கு செலவு என்றால் நான் ஐயாயிரம் மில்லியன் ரூபாவை நான் இங்கே உங்களுக்கு ஒதுக்கிறேன் என்று ஜனாதிபதி அவர்கள் குறிப்பிட்டார். ஐயாயிரம் மில்லியன் ரூபாய் என்பது வடமாகாணத்தில் ஐந்து மாவட்டங்கள் காணப்படுகின்றன. அந்த ஐந்து மாவட்டங்களுக்கும் சமமாக இந்த தொகையை பிரித்தால் ஒரு மாவட்டத்திற்கு மாத்திரம் ஆயிரம் மில்லியன் ரூபாய் கிடைக்கும். ஆனா யாழ்ப்பாண மாவட்டத்தை பார்த்தால் யாழ்ப்பாண மாவட்டத்துக்கு அவ்வளவு பணம் ஒதுக்கீடு செய்யப்படாது. காரணம், ஒப்பீட்டளவில் யாழ்ப்பாண மாவட்டம் அபிவிருத்தி அடைந்துள்ள ஒரு மாவட்டமாக காணப்படுகிறது. என்றாலும் அப்படி பார்த்தாலும் அந்த மேலே மேற்படி அதிகாரி குறிப்பிட்டபடி வருடத்துக்கு தேவையான ஆயிரத்து முன்னூறு மில்லியனுக்கு பதிலாக ஆயிரம் மில்லியனே அங்கேயும் கிடைக்கப் போகிறது. இது உண்மையிலே ஒரு பிரச்சனை. இன்னும் ஒரு விடயம் அவர் குறிப்பிட்ட விடயம் என்னவென்றால், யாழ் பொது நூலகத்துக்காக அந்த பண ஒதுக்கீடு, கௌரவ பிரதிச்சவன் அவர்களே, நூறு மில்லியன் ரூபாய்கள் இந்த நூலகத்தை புனரமைப்பதற்கு போதாது. ஒரு செல்வந்தன் ஒரு வீட்டை அமைக்கும் போது கொழும்பில் அவருக்கு அதுக்கும் தேவைப்படுகிறது நாற்பது ஐம்பது மில்லியன் தேவைப்படுகிறது. இங்கே முற்றுமுழுதாக அளிக்கப்பட்ட ஒரு நூலகத்தை புனரமைப்பதற்காக நூறு மில்லியன் ஒதுப்பது என்பது இங்கே ஒரு பிரச்சனையை தோற்றுகிறது, நடைமுறை ரீதியான பிரச்சனை காணப்படுகிறது. நான் ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டிலிருந்து பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்றேன். நான் அந்த ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நான் மீண்டும் பாராளுமன்றத்துக்கு பிறகு வந்த பிறகும் நான் குறிப்பிட்டேன், இந்த வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் யுத்தத்தில் பாதுகாக்கப்ப பாதிக்கப்பட்டதால் அவற்றுக்கு விசேடமான அந்த ஒதுக்கீடுகள் மேற்கொண்டு அந்த ஆதரவற்ற மக்களை கட்டியெழுப்புவதற்காக, அவரது பொருளாதாரத்தை பாதுகாப்பதற்காக, அவர் பொருளாதாரத்தை வளர்ச்சியடை செய்வதற்காக அவர்களுக்கு விசா விசேட கவனம் செலுத்த வேண்டும் என்று நான் தொடர்ந்தும் குறிப்பிட்டு வந்தேன் அனைத்து பாராளுமன்றங்களிலும். நான் இதை முந்தின அரசாங்கத்திலும் குறிப்பிட்டோம். என்றாலும் இந்த முந்தின அரசாங்கம் எதுவும் அதை கவனத்தில் கொள்ளவில்லை. என்றாலும் நாங்கள் எதிர்பார்த்தோம் இந்த அரசாங்கம் ஜேவிபி உட்பட அவர்கள் இந்த விடயத்தை அவன கவனமாக கருத்தில் கொள்வார் கருத்தில் கொள்வார்கள் நாங்கள் எதிர்பார்த்தோம். என்றாலும் அது அவ்வாறு நடைபெறவில்லை. உதாரணமாக இந்த வரவு செலவு திட்டத்தில் இணைப்புகளில் கச்சேரிகளுக்காக, வடக்கு கிழக்குகள் உள்ள கச்சேரிகளுக்காக மூலதன செலவினம் யாழ்ப்பாணத்துக்கு நூற்று எண்பத்தி ஏழு மில்லியன் ரூபா, மன்னா நூற்று எண்பத்தி ஒன்பது மில்லியன், வவுனியா நூறு மில்லியன், முல்லைத்தீவு நூற்று இருபத்தாறு மில்லியன், கிளிநொச்சி நூற்று எழுபத்தி ஒன்பது மில்லியன். இந்த தொகைகள் மிகவும் நன்றாக உள்ளது. காரணம், இவை யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட பிரதேசங்கள். என்றாலும் இந்த தொகைகளை, இந்த ஒதுக்கீட்டை ஹம்பந்தோட்டையுடன் ஒப்பிட்டு பாருங்கள். யாழ்ப்பாணத்துக்கு நூற்று எண்பத்தி ஏழு மில்லியன், ஹம்பந்தோட்டைக்கு மூல செலவுக்காக கச்சேரி ஐநூறுக்கு மேல் மில்லியனுக்கு மேலும் அதிகமாக, மாத்தறை நானூறுக்கு மேலே அதிகமாக, காலி அஞ்சூறு மில்லியனுக்கு அதிகமாக, கம்பாக நானூறு மில்லியனுக்கு அதிகமாக, கழுத்தர அஞ்சூறு மில்லியனுக்கும் அதிகமாக, கொழும்பு நானூத்தி ஐம்பத்தி ரெண்டு மில்லியன். இந்த நகரங்கள், இந்த பிரதேசங்கள் மிகவும் வளர்ச்சி அடைந்த பாதுகாப்பு இடங்களாம். அனுராதபுரம் முன்னூறு மில்லியன், ரத்னபூர அஞ்சூறு மில்லியனுக்கு மேல் அதிகமா, கேகாலை அஞ்சூறு மில்லியனுக்கு மேல மேலதிகமா. என்றாலும் எண்பது மாவட்டங்களுக்கு இருநூறு மில்லியன் கூட ஒதுக்கவில்லை. நாங்கள் இருநூறு மில்லியனுக்கும் குறைவாக இந்த மாவட்டங்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த மாவட்டங்கள் யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்கள். இங்கே இந்த ஒதுக்கீடுகள் ஏதாவது ஒரு பிரச்சனை காணப்படுகிறது. நீங்கள் இதன் மூலம் எந்த செய்தியை, எதை நீங்கள் இங்கே மக்களுக்கு கூற விரும்புகின்றீர்கள்? ஜனாதிபதி குறிப்பிட்டார், அந்த யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட பிரதேசங்கள் அபிவிருத்தி அடை அபிவிருத்தி செய்யப்பட வேண்டும் அவர் குறிப்பிட்டால், என்றாலும் நடைமுறையில் உண்மையில் அதுக்கு மாற்றமான முறையிலே ஒதுக்கீடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. கல்விக்காக மிக முக்கியத்துவம் வழங்கப்பட்டுள்ளது. துறைசாரியாக நாங்கள் பார்க்கும்போது இந்த வரவு செலவு திட்டத்தில் அந்த கல்விக்கான ஒதுக்கீடுகள் அதிகரிக்கப்பட்டுள்ளது. உதாரணமாக கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, பிரதம அமைச்சர் கல்வி அமைச்சராக இருப்பதால் அவர்கள் இந்த கல்வியை நவீன நவீனப்படுத்துவதற்காக, முன்பள்ளிகளை அபிவிருத்தி செய்வதற்காக, விளையாட்டு பாடசாலை ஆரம்பிப்பதற்காக அவர்கள் இங்கே உத்தேசித்துள்ளார்கள். இவை மிகவும் நன்றாக உள்ளது என்றால் நான் பிரதம அமைச்சர் நான் கேட்க விரும்புகின்றேன், அந்த பிரதம அமைச்சர் அமைச்சின் கீழ் முன்பள்ளி ஆசிரியர்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்படுகிறது மாதாந்தம்.
அதே போன்று பாதுகாப்பு அமைச்சும் முன்பள்ளிகளை முன்பள்ளி ஆசிரியர்கள் இருக்கின்றார்கள் சிவில் பாதுகாப்பு திணைக்களத்தின் கீழ். அவர்களுக்கான கொடுப்பனவு இருபதாயிரத்துக்கும் மேல் அதிகமாக உள்ளது. நான் நினைக்கிறேன் முப்பதினாயிரம் என்று. நீங்கள் இதன் மூலம் என்ன செய்தியை இங்கே கொடுக்க விரும்புகின்றீர்கள்? ஒரே மாதிரியான அந்த ஆசிரியர்களுக்கு கல்வி அமைச்சின் கீழ் உள்ள ஆசிரியருக்கு ஆறாயிரம் ரூபாவும் பாதுகாப்பு அமைச்சின் கீழ் உள்ள அந்த ஆசிரியருக்கு முப்பதாயிரத்துக்கு அதிகமாகவும் வழங்கப்படுகிறது. ஏன் இவ்வாறான விடயம் இந்த வடக்கில் விசேடமாக நடைபெறுகிறது? இது கல்வியை இராணுவப்படுத்து இராணுவமயப்படுத்துவது அல்லவா? இது ஒரு கபடமான விடயம் அல்லவா? என்றாலும் அரசாங்கம் இதை பற்றி எதையும் குறிப்பிடவில்லை. முன்பள்ளியை பற்றி அந்த வரவு செலவு திட்டம் குறிப்பிடப்பட்டுள்ளது என்றாலும் இந்த பாரிய ஆபத்துக்குரிய கொள்கையை பற்றி எதையும் அது குறிப்பிடவில்லை. நாங்கள் கடந்த அரசாங்கத்தின் இந்த கொள்கையை மிகவும் கடுமையாக எதிர்த்தோம். இந்த யுத்தம் முடிவடைந்து பதினைந்து பதினாறு வருடங்களுக்கு பிறகும் இவ்வாறான ஒரு அடக்குமுறையான செயற்பாடுகளே காணப்படுகின்றன. கிழக்கு மாகாணத்தை எடுத்துக்கொண்டால் கிழக்கு மாகாணம் ஒரு நிதி கேந்திரமாக மாற்றப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. அதற்கான பொறுப்பை இந்தியாவிடம் அளிக்கப்பட்டுள்ளது. இந்தியா அங்கே வரும் என்றும் அந்த கிழக்கு மாகாணத்தின் அபிவிருத்திக்கான அனைத்து பொறுப்பையும் அது எடுக்கும் என்றும் குறிப்பிட்டுள்ளது. நாங்கள் மிகவும் நன்ற விடயம் இந்தியா இந்த பொறுப்பை ஏற்பது. அதே போன்று நீங்கள் இங்கே குறிப்பிடும் ஒரு விடயம் என்னென்றால், திருகோணமலை எண்ணெய் தாங்கிகள் சர்வதேச ரீதியில் வழங்கப்படும் என்று நீங்கள் நன்றாக அறிவீர்கள். இந்தியாவுக்கு இந்த எண்ணெய் தாங்கிகள் மீது அவர்கள் மிகவும் கார்ஷினியாக இருக்கின்றார்கள். நீங்கள் இந்த ஒளி எண்ணெய் தாங்கிகளை வேறு வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு வழங்கினால் அவர்கள் இந்தியா இதை ஏற்றுக்கொள்ளுமா? இந்தியா திட்ட தெளிவாக குறிப்பிட்ட விடயம் என்னவென்றால், இலங்கை இந்தியா ஒப்பந்தத்தின் கீழ் அந்த எண்ணெய் தாங்கிகளை இந்தியா பெற்றுக்கொள்ள விரும்புகிறது என்றாலும் நீங்கள் அதை வேறு வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு கொடுக்க விரும்புகின்றீர்கள். இவ்வாறான விடயங்கள் காணப்படும் போது இந்தியா கிழக்கு மாகாணத்துக்கு வந்து கிழக்கு மாகாணத்தை அபிவிருத்தி நடவடிக்கை கிழக்கு மாகாணத்தில் அபிவிருத்தி நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமா? நீங்கள் இவ்வாறான விடயங்கள் மூலம் சந்தேகத்தை கிளப்புகிறீர்கள். இந்த வரவு செலவு திட்டத்தை நாங்கள் பார்க்கும் போது கிழக்கு மாகாணத்தின் முற்றுமுழுதான அபிவிருத்தியும் இந்தியாவுடன் கையளிக்கப்பட்டுள்ளதாக தென்படுகிறது.
இந்த கொள்கைகள் நிச்சயமாக இந்தியாவுக்கு சில போது பாதிக்கும். விவசாயத்துறை மற்றும் உணவு பாதுகாப்பு எடுத்துக்கொண்டால், கௌரவ சபாநாயகர் அவர்களே, வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் வன பாதுகாப்பு திணைக்களம், அதுபோன்று பலத்த பாதுகாப்பு பிரதேசம், உயர் பாதுகாப்பு பிரதேசம், அந்த இடம் இந்த பலத்த பாதுகாப்பு பிரதேசத்திலிருந்து வன இலாகா திணைக்களம் பாரி இடங்களை கைப்பற்றியுள்ளது. மக்கள், பொதுமக்கள் அவர்கள் ஊர்களுக்கு திரும்பிய போது அந்த காணிகள் வன பாதுகாப்பு திணைக்களத்தின் கீழே இருந்தது. அவர்கள் அந்த காணிக்கு அவர்கள் தோட்டங்களுக்கு செல்லும் போது அவர்கள் அதுக்காக நீதிமன்றத்துக்கு செல்ல எடுத்துச் செல்லப்படுகின்றார்கள்.
எனக்கு அந்த இரண்டு நிமிடத்தை தாருங்கள் கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே. அந்த மேலதிகமாக இரண்டு நிமிடங்களுக்கு மேலதிகமான இரண்டு நிமிடங்களை தாருங்கள் தயவு செய்து. இது தொடர்பாக எதுவும் பேசப்படவில்லை இந்த வரவு செலவு திட்டத்திலே. இந்த வனவளங்கள், அதே போன்று வடகிழக்கில் இருக்கின்ற இராணுவமயமாக்கல் ஆகியவற்றை நீங்கள் குறைப்பதாக கூறினீர்கள். எதுவும் இடம்பெறவில்லை. ஆனால் அதன் காரணமாக விவசாயம் அதே போன்ற உணவு பாதுகாப்பு என்பது வடகிழக்கு மாகாண மக்களுக்கு ஒரு புரியாத புதிராக காணப்படுகின்றது. அதே போன்று நீங்கள் பால் உற்பத்தி தொடர்பாக பேசுகின்றீர்கள். ஆனால் கிழக்கு மாகாணத்திலே மயிலத்தமடு, மாதவன் பிரதேசங்களிலே அங்கே பால் உற்பத்திக்கான நிலங்கள் காணப்படுகின்றன. அதற்காக முப்பதினாயிரம் ஏக்கர்கள் காணப்படுகின்றன. அவை இப்பொழுது வலுக்கட்டாயமாக பறிமுதல் செய்யப்பட்டிருக்கின்றது. வேறு பிரதேசங்கள், வேறு மாவட்டங்களிலிருந்து வருகின்றவர்களினால் சட்டவிரோதமாக செய்யப்பட்டிருக்கின்றது. அதன் காரணமாக அவர்களுடைய பால் உற்பத்தி பொருட்கள் உற்பத்திகளே தடையினை ஏற்படுத்தியிருக்கின்றார்கள். கடந்த அரசாங்கங்கள் அரசா தமிழ் மக்களுக்கு எதிராக இந்த மயிலத்தமடு மாதவன் பிரதேசத்திலே பால் பண்ணையாளர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுத்திருந்தார்கள். அதன் காரணமாக பாதிக்கப்பட்ட அந்த மக்கள் இன்றும் கூட போராட்டத்தில் குதித்திருக்கின்றார்கள். நான் நினைக்கின்றேன் இலங்கையில் இலங்கை கண்ட மிகப்பெரிய இரண்டாவது மிகப்பெரிய போராட்டமாகத்தான் காணப்படுகின்றது. அவர்களுடைய வாழ்வாதாரம் இப்பொழுது அளிக்கப்பட்டிருக்கின்றது. அது தொடர்பாக அரசாங்கம் எந்த ஒரு வசனத்தையும் குறிப்பிடவில்லை. மயிலத்தமடு மாதவன் பிரதேச பிரச்சினை தொடர்பாக அரசாங்கம் குறிப்பிடவில்லை. குறிப்பாக இந்த பால் உற்பத்தி பொருட்கள் தொடர்பாக இவ்வாறான விடயங்கள் இடம்பெறுகின்ற பொழுது கிழக்கு மாகாண மக்களுக்கு இது ஒரு பிரயோசனமற்ற ஒரு விடயமாக காணப்படுகின்றது. அடுத்ததாக நாங்கள் பேச வேண்டியது நீர்ப்பாசனம் துறை என்பது. அதற்காக நாங்கள் ஆதரவு அளிக்கின்றோம். ஆனால் ஜனாதிபதி அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள், இரண்டு முக்கியமான கருத்திட்டங்களை குறிப்பிட்டிருந்தார். மாதுரோய ரைட் பேங்க் அபிவிருத்தி கருத்திட்டம் உங்களுக்கு தெரியும் கௌரவ பிரசவன் அவர்களே. அண்மை கிழக்கு மாகாணத்து மயிலத்தமடு மாதவனை பிரதேசத்தில் இருக்கின்ற பால் பண்ணையாளர்கள் மிக மோசமான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய காணி எடுக்கப்பட்டிருக்கின்றது. அதன் காரணமாக வாழ்வாதாரங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. முன்னைய அரசாங்கம் அவ்வாறான இடங்களை முற்றுகையிடுவதற்குத்தான் அவர்கள் முயற்சி செய்தார்கள். அவ்வாறான விடயங்களை அவர்கள் கையகப்படுத்தினார்கள். வெளி மாவட்டத்திலிருந்து மக்கள் கொண்டு வரப்பட்டார்கள். அதன் காரணமாகத்தான் இந்த மயிலத்தமடு மாதவன் கால்நடை பிரச்சனை மிகப்பெரிய பிரச்சனையாக மாறியிருக்கின்றது. இவ்வாறான கருத்திட்டங்களை அரசாங்கம் நிறுத்த வேண்டும். ஆனால் இப்பொழுது அந்தந்த இடங்கள் வலுக்கட்டாயமாக இப்பொழுது கையகப்படுத்தப்படுகின்றன. இவ்வாறான விடயங்கள் எங்களுடைய முதுகிலே குத்துகின்ற விடயங்களாக காணப்படுகின்றன. ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் நிலங்கள் மல்வத்து ஓய பிரதேசத்திலே காணப்படுகின்றது. இந்த கருத்திட்டத்தின் கீழே மல்வத்து ஓய இந்த நீர்ப்பாசன கருத்திட்டத்திலே நிச்சயமாக பதினைந்து முஸ்லிம் குடும்பங்கள் மிக மோசமாக பாதிக்கப்பட்டார்கள். அந்த கருத்திட்டம் முடிவடைந்த தருணத்தில் அவர்கள் கீழ்நில பகுதியிலே வசித்தவர்கள். ஆகவேதான் முன்னைய அரசாங்கம் ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்கள் இருப்பதாக அனுராத அனுராதபுரம் மாவட்டத்திலிருந்து கொண்டு வரப்பட்டார்கள். மன்னார் மாவட்டத்திலிருந்து தொடர்புடையது நான் நினைக்கின்றேன். கௌரவ செல்வம் அடைக்கலநாதன் இருக்கின்றார். அவர் அந்த மாவட்டத்தை சேர்ந்தவர். இது மன்னார் மாவட்டத்தில் காணப்படுகின்றன. ஆனால் ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்கள் இனம் காணப்பட்டன. அனுராதபுரம் மாவட்டத்திலிருந்து அவர்கள் பாதிக்கப்பட்டதாக இந்த கருத்திட்டத்தின் மூலம் அடையாளம் காணப்பட்டு அவர்கள் மீள் குடியமர்த்தப்படுவதாக குறிப்பிடு குறிப்பிட்டு அவர்கள் செட்டிக்குளத்திலே மீள் குடியேற்றம் செய்வதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. இவ்வாறான அனைத்து விடயங்களும் இந்த கருத்திட்டங்கள் அனைத்துமே நிச்சயமாக மிகவும் கவலைக்குரிய விடயமாகத்தான் காணப்படுகின்றது. இந்த அரசாங்கம் ஏதாவது தெளிவான எந்த விதமான கலங்கமற்ற ஒரு நிலைப்பாட்டை எடுக்காவிட்டால் இந்த வரவு செலவு திட்டமும் முன்னே அரசாங்கம் கொண்டு வந்த வரவு செலவு திட்டங்கள் போன்றே போகும். இந்த அரசாங்கத்தினுடைய கொள்கைகளிலும் எந்தவித மாற்றங்களும் இருக்காது முன்னைய அரசாங்கத்துடன் ஒப்பிடுகின்ற பொழுது. ஆகவேதான் நாங்கள் அதற்காக முன்னைய அரசாங்கங்களுடைய வரவு செலவு திட்டத்துக்கு நாங்கள் எங்களுடைய எதிர்ப்பினை காட்டியிருந்தோம். ஆகவேதான் இவ்வாறான முக்கியமான அடிப்படை பிரச்சனைகள் பாராளுமன்ற வடகிழக்கில் வாழுகின்ற தமிழ் மக்கள் முகம் கொடுக்கின்ற பிரச்சனைகள். ஆகவே ஒரு கவலையுடன் குறிப்பிட வேண்டி இருக்கின்றது. எங்களுடைய நம்பிக்கையினை இழக்க செய்கின்ற விடயங்களாக காணப்படுகின்றது. எழுபத்தி ஏழு வருடங்களாக ஆட்சிக்கு வராத ஒரு கட்சி இப்பொழுது ஆட்சிக்கு வந்திருக்கின்றது. ஏதாவது ஒரு பாரிய மாற்றம் ஏற்படும் என்கின்ற ஒரு எதிர்பார்ப்பு மக்களுக்கு மத்தியிலே இருந்தது. அதைத்தான் நாங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த வரவு செலவு திட்டத்திலே குறிப்பாக வட வடகிழக்கு மாகாணங்களில் இது இடம்பெறவில்லை. ஆகவேதான் பிரதி சபாநாயகர் அவர்களே, எங்களுக்கு எந்த விதமான தேர்வும் இல்லை. அரசாங்கமானது எங்களுக்கு எந்த விதமான குழப்பமற்ற விடைகளை தரும் வரை எங்களுக்கு எவ்விதமான ஒரு தேர்வுகளும் இல்லாமல் இருக்கும். இதற்கு எதிரான எதிராக வாக்களிப்பதை தவிர.